என்ன பண்ணுவாங்களா வந்து அன்னைக்கு எச்சனை ஒரு பெரிய சிலை வந்து நேபுகாத்நேச்சார் அத மாதிரி ஒரு சிலை வைப்பான். யாரு? அந்த கிறிஸ்து. ஒரு சிலை வச்சு என்ன பண்ணுவான் வந்து, இயேசு இல்லை உன் தேவன். யாரு உன் தேவன்? நான் தான் உன் தேவன். அவனுக்கு அவனையே சிலை வச்சுப்பான் நேபுகாத்நேச்சார் மாதிரி. நீ என்ன செய்யணும் இப்ப வந்து என்னை வணங்கணும். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் பிள்ளைங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க போயிட்டு, சில பேர் வந்து வணங்குவாங்க போயிட்டு, ஏன்னா உயிர் வாழணுமே. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தேவனுக்காக வைராக்கியமாய் நிக்கிறவங்க அன்னைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகா மாதிரி இருக்க ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போயிட்டு ஆண்டவருக்காக நிப்பாங்க போயிட்டு, நாங்க வணங்க மாட்டோம். ஹல்லேலூயா, நாங்க வணங்க மாட்டோம் என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க? தேவனுக்காக நிப்பாங்களா வந்து. என்ன வைராக்கியம்! ஹல்லேலூயா. எல்லாம் நமக்கு சுகபோகமா கழிச்சு நமக்கு அது அருமை தெரிய மாட்டேங்குது இன்னைக்கு. தெரியுமா உங்களுக்கு? ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா தெரியும் வந்தவங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. தூங்கவே முடியாம சில பேருங்க நைட்டு வலி, உடம்பெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருக்கும். நைட்டு தூங்கவே முடியாது அவங்களால வந்து. சில பேருக்கு உயிர் தான் இருக்கும், பேச்சு இருக்காது, பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி சில பேர் ஆண்டு நமக்கு நல்லா கை கொடுத்துருக்காரு, கால் கொடுத்துருக்காரு, நல்லா வாய் கொடுத்துருக்காரு, கண்ணு எல்லாம் கத்த எல்லாம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு காசு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் வந்து கண்ணு போச்சுன்னா மாத்துறதுக்கு ஒரு பத்து லட்சம் கேட்பான். அது நமக்கு ஒழுங்கா வைக்க மாட்டான். கண்ணு கூட போன கண்ணோ ஏதோ ஒரு கண்ணு வைப்பான் வந்து. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் நமக்கு இன்னைக்கு தேவனை கொடுத்துருக்காரு, அருமை நமக்கு தெரியல. ஒரு காலம் வரும், இன்னைக்கு சபைக்கு வாங்க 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 என்ற சபைக்கு நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஒரு காலம் வரும், நீங்க வந்த சபை இருக்காதப்பாங்க, சபையை க்ளோஸ் ஆயிடும். ஹல்லேலூயா. இங்கே அவன் சொல்லுவானா வந்து இந்த வணங்க சொல்லிட்டு வந்து பெரிய சிலை வச்சு சில பேர் வணங்க மாட்டாங்களா. அப்ப அவன் சொல்லுவானா என்ன பண்ணுவீங்க எல்லாரும் கூட சிறை சேதம் பண்ணு. மூணாவது அங்க ஒண்ணு பண்ணுவானா வந்து ஸ்தோத்திரம், தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும். இன்னைக்கு நமக்கு தெரியும் நினைக்கிற வந்து சின்ன சிப் மாதிரி பாத்தீங்களா வந்து வச்சிருக்காங்க கையில, எங்க வச்சிருக்காங்க ஊர்ல எல்லாம், அங்க வெளிநாட்டுல கூட வந்து. இப்ப நம்ம எப்படி ஏடிஎம் கார்டு ஸ்கேன் பண்றோம் போன்ல கூட, அந்த போன் தேவையில்லை. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா வந்து, யாரும் பர்ஸ் இப்ப கொண்டு போறது கிடையாது, யாரும் வெளியே போய் கையில காசு கொண்டு போறது. இப்ப எல்லாம் போன் தான், போன்ல தான் ஸ்கேன் பண்றோம் எல்லாமே வந்து. இப்ப வந்து இப்போ அது கொஞ்சம் என்ன ஆச்சு, இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் ஆஹ் வளர்ச்சியா இப்ப என்னாச்சு, இப்ப வந்து கையில வச்சுக்காங்க சிப்பு. இப்போ வந்து நீங்க அந்த ஸ்கேன்ல போயிட்டு இந்த கை வச்சாலே போதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த காசு அதை வந்துடும் வந்து. நீ வந்து ஒண்ணு விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் அந்த ஸ்கேனிங் கண்டிப்பா உங்களுக்கு வேணும். அது இல்லைன்னா நீங்க விற்கவும் முடியாது, வாங்க முடியாது. யாரு ஸ்கேன் இது வந்து அந்த கிறிஸ்து ஸ்கேன்.
சிக்ஸ் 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 அறுநூத்தி அறுபத்தி இந்த மாதிரி அந்த கைகளிலே சிப்பு வந்து வைக்காதவன் யாரு? பைபிள போட்டுக்க, அவன் நெற்றிகளிலும் அவன் கைகளிலும் யாரெல்லாம் வந்து அந்த முத்திரையை போட மாட்டாங்களோ அவர்கள் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. இப்ப நீங்க கடைக்கு போனா உங்களுக்கு பொருள் தர மாட்டேங்க, என்ன பண்ணுவீங்க வந்து இப்போ? ஓகே, நீங்க இருப்பீங்க, உங்க பசங்க இருப்பாங்களா? அம்மா பசிக்குதம்மா, பசங்க கேட்பாங்க நம்மளை வந்து, நம்ம என்ன பண்ண லாஸ்ட்ல போயிட்டு முத்திரை போடுங்க, பரவாயில்ல, எனக்காக என் பசங்க நான் முத்திரை போட்டுக்கிறேன். அப்போ இப்பேற்பட்டவங்க வந்து தேவனோட ஆளுகையில் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் கூட பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். கிறிஸ்துவ வாழ்க்கை எப்பவுமே வந்து ஸ்தோத்திரம், ஏதோ நம்ம சபைக்கு வந்து போனோம் இல்லை, வீணாக நான் ஓடுனது கிடையாதுன்ற பவுல் வந்து எதுக்காக நம்ம சபைக்கு வந்திருக்கிறோம்? இந்த உலகத்துக்காக மட்டுமல்ல, இந்த உலகத்துக்காக எல்லா ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நாம் பெற்றுக்கொண்டாலும் கூட நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு. ஹல்லேலூயா. நாம் அதுக்காக தான் இயேசுவை தேடி வந்திருக்கோம். என்ன வாழ்க்கை? இன்றைக்கு நான் இந்த பூமியிலே ஆண்டவருக்காக நின்று ஆண்டவருக்காக வாழ்ந்து இந்த ஓட்டத்தை நான் தேவனுக்காக முடித்தேனாகில் நான் பரலோக ராஜ்யத்திலே அவரோட நித்திய காலமாக அவரோடு நான் இருப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்களோட வாழ்க்கை என்னதான் வந்து இங்க மட்டும் இல்ல, அங்கேயும் ஒரு வாழ்க்கை இருக்கு. ஹல்லேலூயா. அப்போ தேவனுக்காக நின்றவர்கள் என்ன வாங்க சொன்ன வந்து ஒண்ணு சிரசேதம் பண்ணப்படுவார்கள், ரெண்டாவது ஸ்தோத்திரம் வணங்கணும், அதை வணங்க மாட்டாங்க. கைகள்ல நெற்றிகள்ல சீல் போடணும், அதையும் போட்டுக்க மாட்டாங்க. இப்படி போடாதவங்க என்ன பண்ணுவாங்களா வந்து தங்கள் நெற்றியிலும் தங்கள் கைகளிலும் அதில் முத்திரை தரித்து கொள்ளாமலும் இருக்கிறவர்களை கண்டேன். அவர்கள் உயிர்த்து உயிர்த்து கிறிஸ்துவோட கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள். அவன் பாத்தீங்களா, அவர்கள் மரித்தாலும் பிழைத்தார்கள் மறுபடியுமாக. இந்த பூமியில அவங்க தேவனுக்காக நின்று மரித்தார்கள், இயேசுவோடு அங்கு உயிர்த்தெழுந்தார்கள். ஹல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்த நிமித்தமாக ஆண்டவர் உயிர்த்தெழுந்தாரு, நம்மளும் உயிர்த்தெழுவோம். ஆயிரம் வருஷம் என்ன பண்ணுவோம்? நம்ம கூட அரசாளுவோம். விசுவாசிகள் எப்பவுமே நம்ம சொல்லணும், நாங்களும் அதிகாரம் பண்ணுவோம், நாங்களும் ஆட்சி செய்வோம். எப்ப ஆட்சி செய்வோம்? அதான் கேட்கிறாங்க வந்து யோவானோட அம்மா கேட்கிறாங்க, ஆண்டவரே என் ரெண்டு பசங்க இருக்காங்க, யாக்கோபு யோவானும், உன்னோட வலது பக்கத்திலே ஒரு பையனும் இடது பக்கத்திலே ஒரு பையனும் உட்கார்ந்து என்ன பண்ணணும்? மேல உட்காரும் போது சிங்காசனத்துல ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் உட்காரணும், அவங்க ஆட்சி செய்யணும். வந்து மத்த பத்து பேரு அவங்க எப்படியாவது போட்டோம் பரவாயில்ல. எல்லா தாய்மாரும் இப்படிதான், அவங்க பசங்க மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்களை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. வந்து ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அது கீழே வசனம் போட்டுக்கு பாருங்க, மரணம் அடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடிய வரைக்கும் உயிரடையவில்லை. இதுவே முதலாவது உயிர்த்தெழுதல். ஹல்லேலூயா. முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவான், பரிசுத்தவானாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு இன்றைக்கு உயிர்த்த நிமித்தமாக நமக்கு ஒரு நம்பிக்கை தந்தார். என்ன நம்பிக்கை? நம்மளும் உயிரோடு எழுந்திருப்போம். ஒரு காலம் வரும்போது நாம் எல்லாரும் கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவோம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இந்த பூமியில தான் நம்ம ஆட்சி பண்றாங்க எல்லாம், நம்மளை ஒவ்வொரு ம-, மட்டம் தட்டுறாங்க மாதிரி பேசுறோம் நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, ஒரு காலம் வரும், தேவன் உங்களையும் உயர்த்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு இங்கே கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கம் விருதா, உங்கள் விசுவாசம் விருதா? இன்னைக்கு நாங்க பிரசங்கம் பண்றோம். என்ன பிரசங்கம் பண்றோம்? இயேசு உயிர்த்தெழுந்தாருன்னு சொல்லி. அந்த இயேசு உயிர்த்தெழவில்லை என்றால் நாங்க என்ன பிரசங்கம் பண்ணுவோம் வந்து? ஹல்லேலூயா. அப்போ இயேசு சொல்றாரு, இங்க பவுல் சுவாமி சொல்றாரு, நாங்க பிரசங்கம் பண்ணுகிறதான எங்கள் தேவன் உயிர்த்தெழவில்லை என்றால், எழுந்திருக்கவில்லை என்றால் நாம் பிரசங்கம் பண்றது வேஸ்ட் தானே. உங்களை விசுவாசம் வேஸ்ட் தான். இப்ப என்னன்னு விசுவாசிப்பீங்க நீங்க எல்லாரும் கூட? யாரை விசுவாசிப்பீங்க? ஓ, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என்ன மாதிரி நான் பிரசங்கம் பண்றேன் உங்களுக்கு.